ஹலோ காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? ஓகே, நான் வந்து இன்றைக்கு தூணில் இருந்து ஒஸ்ரமுன்டிகென் போக போகிறேன் காரில். ஓகே, போகக்குள்ள ரோட்டில் வந்து எப்படி வியூ இருக்கான்றதை பார்ப்போம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே. Okay guys,
okay guys, இன்றைக்கு ஒஸ்ரமுன்டிகெனுக்கு போக போகிறேன்.
இந்த பயணத்தை பார்ப்போம் எப்படி இருக்காண்டு. ஒஸ்ரமுன்டிகென் அதாவது ஒரு கடைக்கு தான் போகிறேன். ஓ, கடைக்கு போய்க்க இருக்கா பேங்க்குக்கு போயிட்டு போவோம். ஏன்னா பேங்க்கில் இருக்கா காசு எடுக்கணும். ஓகே, பேங்க்குக்கு போயிட்டு போவோம். தூள் அன்றைக்கு ஒரு விளையாட்டு போட்டிருக்கிறாங்க ராட்டனங். ஸோ காய்ஸ், டிரைவிங் பண்ணி கொண்டிருக்கிறேன். ஓ, இன்றைக்கு கொஞ்சம் டிராஃபிக்காக இருக்குது. வெள்ளிக்கிழமை, நாளைக்கு சனி ஞாயிறு லீவண்டபடியாக இன்றைக்கு கொஞ்சம் டிராஃபிக்காக இருக்குது.
இப்போ வந்து இன்னும் ஹைவேக்கு ஏறையில். இப்போ வந்து நார்மல் ரோட்டெல்லாம் ஓடிக்கொண்டிருக்கிறேன். அதாவது ஐம்பது சோன் ரோட்டில். இன்றைக்கு சும்மா சம ரஃபிக் போல் இருக்குது. வெயிட் பண்ணுவோம். யார் ரஃபிக் எடுத்துட்டுது எங்கால ஹைவேல என்ன மாதிரின்னு தெரியலை, பார்ப்போமே. ஸோ முன்னாடி ஆட்டோபான் காட்டுது பேர்ன். ஓகே, ஆட்டோபான். யா, இந்த ரோட் வந்து ஒன் வே. இதால் வந்து போகலாம், ஆனால் திரும்பி வரையலாது. போகிறதுக்கு மட்டும்தான் இந்த பாதை. ஓ, நீ சம்மர் காலம் தொடங்கிட்டுது, நீ சைக்கிள் மோட்டர் பைக் எல்லாம் கூடவா இருக்கும். இங்கே குளிர்காலத்தில் வந்து மோட்டர் பைக்கு சைக்கிள்கள் வந்து ஓடுறது வந்து மிக குறைவு. வெயில் காலம் தொடங்கிட்டுன்னு சொன்னால் மோட்டர் சைக்கிள் சைக்கிள் எல்லாம் கூடவாக தான் இருக்கும். ஸோ சம்மர் தொடங்கினபடியாக எல்லாம் சும்மா பூத்து எல்லாம் விலை எல்லாம் துளிர்த்து பச்சை பசைலன்னு இருக்குது. பார்க்குறதுக்கு செம அழகாக இருக்குது. வாவ், அங்கால தூரத்தில் வந்து மலைகள் தெரியுது பார்த்தீங்களா? அப்படி உயரத்தில் மலை. மலையில் சில இடங்கள்ல ஐஸ் வந்து இன்னும் கரையாமல் இருக்குது பார்த்தீங்களா? அங்கே வெள்ளையாக தெரியுது மலையில் பாருங்க. சின்ன சின்ன வெள்ளையாக இருக்கிறதெல்லாம் ஐஸ். அது வந்து இங்கே வெயில் காலத்துலேயும் வந்து இருக்கும். ஓகே, ரைட் பக்கம். ஓகே, சிக்னலில் வெயிட் பண்ணுவோம். சிக்னலில் வந்து இப்படி போனோம்னா அதில் இந்த ஸ்டாக்ஹோம் இந்த முன்னாடி தெரியுது வலப்பக்கம் ஒரு பில்டிங் தெரியுது, அது வந்து அதான் வந்து தூண் ஸ்டேடியம். இங்கே வந்து கிளப் மேட்ச் நடக்கும், ஃபுட்பால். வலப்பக்கமாக பார்த்தீங்கன்னா தெரியும், இதுதான் வந்து தூண் ஃபுட்பால் ஸ்டேடியம். இன்னும் கொஞ்சம் கிட்ட வேற தெரியும் பாருங்க. ஓகே, அடுத்த signal line red light. Okay, wait பண்ணுவோம். ஓகே, பச்சை லைட் விழுந்துட்டு. ஓகே, இன்னும் நூறு மீட்டரில் வந்து ஓட்டோபான், அதாவது ஹைவேக்கு வர போகிறோம். பேர்ன் பாருங்க, அந்த போட்டில் காட்டுது பேர்ன் வல பக்கமாக. இதில் நூறு ரெண்டு போட்டு இருக்குது. இதில் வந்து நூறில் ஓடி அங்கால ஹைவே ரோட்டில் வந்து ஏறணும் ரெண்டு போட்டிருக்கு. ஓகே, ஹைவேல இணைவோம். ஓகே, ஹைவேக்கு வந்தாச்சு. ஸோ வியூவை பார்ப்போம் எப்படி இருக்குண்டு பாருங்க. அங்காலேயும் கார், இங்காலேயும் கார். இங்கே வந்து ஹைவேல வந்து டென் ட்ராக், இட பக்கமும் டென் ட்ராக், அங்காலேயும் டென் ட்ராக். கொஞ்சம் அங்கே சூரி சவட்டமான கிட்ட போனால் அங்கே சில அங்கால வந்து நாலு ட்ராக் இருக்கும். இப்போ வந்து தூணலுக்குள்ளால போய் கொண்டிருக்கிறோம். வாவ், லைட்டெல்லாம் சூ சூப்பராக இருக்குது. தூணல் இங்கே வந்து சாரி டச்சில் வந்து தூணல்னு சொல்லுவாங்க, தமிழில் வந்து உங்களோட குகை. இதுக்குள்ள வந்து நூறுலாம் ஓடலாம். அங்கால இந்த குகை முடிஞ்ச உடனே அங்கால நூற்றி இருபது போட்டிருக்கும்.
ஸோ இங்கே சுவிஸில் வந்து கடைசி நூற்றி இருபதுக்கு மேலே ஓடிடலாது, அதுக்கு மேலே ஓடினா கேமரா. ஜெர்மன்லேண்டா ஓகே, அங்கே வந்து ஹைவே ரோட்டில் வந்து கூட ஓடலாம். இந்த நூற்றி இருபது போட்டிருக்கு பாருங்கள், நூறு வெட்டி போட்டிருக்குது, ஏண்டா நூற்றி இருபது ஓடலாம். ஜெர்மனில் வந்து கூட ஓடலாம், அங்கே இருநூறு, அங்கே அங்கே தான் கொஞ்சம் கூட ஓடலாம். ஆனால் சுவிஸில் வந்து நூற்றி இருபது தான் அலவுட். ஸோ அங்கால பென் கார் போகுது. ஸோ இதில் அங்கால போர்டில் காட்டு தூன் நார்த் ஸ்டெபிஸ்புருக். வலப்பக்கமாக நீங்கள் ஹவுஸ் பாட் எடுத்தீங்கன்னா ஹைம்பர்க்குக்கு போகலாம், ஸ்டெபிஸ்புருக் போகலாம். ஓகே, எழுப்பம் நூற்றி இருபதுக்கு. வா, ஹைவே ஹைவே ரோட் அப்படி இருக்குது, சூப்பராக இருக்கு என்ன. ஓகே, மறக்காமல் நம்மளோட யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சூரிச் நூற்றி நாற்பத்தி மூணு கிலோமீட்டராம், பேர்ன் இருபத்தி நாலு கிலோமீட்டராம் போட்டிருக்கு போட்டில். இது வந்து பாலம், இதால் வந்து நடந்து போகிறவங்க வந்து போகிறதுக்காண்டி போட்டிருக்குது. ஸோ இங்கே வந்து ஒவ்வொரு குறிப்பிட்ட இடங்களில் வந்து ஃபிக்ஸ் கேமரா வச்சுருப்பாங்க. சில வேளையில் வந்து இழுத்து கொண்டு வந்து ஒளிச்சு மறைச்சும் வைப்பாங்க. ஓ, இதுலேயும் பாலம் போட்டிருக்கு மேலே. இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இருநூறு மீட்டரில் ஒரு கேமரா வருது. இந்த கேமரா வந்து ஃபிக்ஸ். அதாவது இதில் வந்து நூற்றி இருபது அலவுட்டு, நூற்றி இருபத்தஞ்சு அஞ்சு அந்த கேமரா வந்து அஞ்சுக்கு மேலே தான் அடிக்கும். ஆனால் அதுக்காண்டி ஓடக்கூடாது. அந்த பார்த்தீங்களா, இது வந்து ஃபிக்ஸ் கேமரா. வலப்பக்கம் பார்த்தீங்களா, ஒரு பர்டிகுலர் இருக்குது.
இதால் டெய்லி போயிட்டு வர வழியாக தெரியும் இதில் கேமரா ஃபிக்ஸாக இருக்குண்டு. இதில் வார போட்டில் இருக்குது கீசன் லங்னோ கொனல் ஃபிங்கர் ஹாஸ்பாட் எடுத்தால் அங்கே போகலாம். இன்னும் ஒரு ஒன் கிலோமீட்டரில் வந்து ஒரு கேமரா வருது. அதுவும் வந்து ஃபிக்ஸ் கேமரா தான். இந்த பார்த்தீங்கன்னா அந்த வலப்பக்கமாக அந்த தூணில் சின்ன ஒரு பெட்டிக்குள்ள வச்சுருக்காங்க. அது வந்து ஃபிக்ஸ் கேமரா. வெயில் காலம் தொடங்கிட்டு சரி கொண்டாட்டம் தான் சம்மர். ஸோ இதுலேயும் ஒரு இருநூறு மீட்டரில் ஒரு கேமரா வருது. இதுவும் வந்து ஃபிக்ஸ் கேமரா.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ஹைவே எப்படி இருக்குது? ஹைவே ரோட்டா இங்கே வந்து ஓட்டோபாரன்னு சொல்லுவாங்க. ஸோ முன்னாடி ஒரு பென்ஸ் கார் போகுது. ஸோ நான் நானே கார் ஓட்டிட்டு நானே வீடியோ அந்த எடுத்துகிட்டு இருக்கிறபடியாக அங்கால சைட் பக்கமாக எல்லாம் திருப்பி காட்ட முடியாது இருக்குது. சாரி ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நான் டிஸ்பிளேல அப்படியே ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறபடியாக நேரம் மட்டும்தான் வீடியோ காட்டலாம். சைட் ரெண்டு பக்கம் என்னால் காட்ட முடியாது. நான் வந்து இன்றைக்கு ஒஸ்ரமுன்டிகெனில் ஒரு தமிழ் கடைக்கு போகிறேன். இந்த இதில் நீங்கள் ரைட் பக்கமாக ஹவுஸ் பாட்டு எடுத்தீங்கன்னு சொன்னால் ரூபிங்கன், முன்சிங்கன், பெல்க் அங்கே போகலாம். தண்ணியில் போட்டில் காட்டுது. ஸோ இப்போ வேகம் வந்து நூறாக குறைச்சிட்டாங்க. இங்கே அங்கால கொஞ்சம் பேர்ட்ஸ் ஸ்டார்ட்டுவல் வார வழியாக இனி கொஞ்சம் கொஞ்சமாக வேகத்தை குறைச்சி கொண்டு போவாங்க. ஸோ இங்கால இன்னும் எண்பதாக்கிட்டாங்க.
இதுவும் ஒரு டூனல். இதுலேயும் வந்து எண்பது கிலோமீட்டர் தான் அவ்வளோ போட்டிருக்குது. ஸோ இன்னும் கொஞ்சம் தூரம் போன வேண்டாம், நாங்கள் ஒஸ்ரமுன்டிகென் போகிற இடத்துக்கு எடுக்கலாம். இதில் வந்து ரோட்டு வந்து கொஞ்சம் முன்னாடி போனால் பிரியுது. இதில் இடப்பக்கமாக போகிறது வந்து சூரிச் பக்கமாக போகுது, நடுவே போகிறது வந்து பேனுக்கு அங்கால ஃப்ரைபுக்கு அங்கே போகுது. நான் இன்றைக்கு அங்கே போக தேவையில்லை, நான் இன்றைக்கு ஒஸ்ரமுன்டிகென் போகிற வழியாக இந்த நீல போட் தெரியுது பாருங்க, வாங்டோஃப் ஒஸ்ரமுன்டிகென், அங்கே தான் நான் போக போகிறேன். ஸோ அங்கே எடுப்போம். ஓகே, பார்த்தீங்களா, இடப்பக்கமாக பச்சை போட்டில் தெரியுது சூரிக் வாசல், அங்கே போகலாம். இதில் நான் வலப்பக்கமாக ஒஸ்ரமுன்டிகென், எனக்கு இடப்பக்கமாக வந்து பேர்ன் வாங்டோஃப் இட்டிகன் போகலாம். இப்போ நான் வந்து ஒஸ்ரமுன்டிகென் தான் எடுக்க போகிறேன், ஏன்னா நான் அங்கே தான் போகிறேன். ஸோ வேகம் அறுபது ஐம்பது கிலோமீட்டர். ஸோ நம்மளுக்கு சிவப்பு ரெட் லைட் விழுந்துட்டு வெயிட் பண்ணுவோம்.
இன்னும் சிக்னல் விளையலை. நம்மளுக்கு பச்சை சிக்னல் விழுந்த வரைக்கும் காத்திருக்க வேண்டியா. ஸோ அதில் வெள்ளை பக்கமாக கார் போகுது, அந்த பக்கம் தான் நான் போகணும். Quick quick. Okay, நம்மளுக்கு பச்சை சிக்னல் விழுந்துட்டுது. ஒஸ்ரமுன்டிகென். ஸோ இந்த ரோட்டு வந்து முப்பது சோன்லான்னு போகலாம். அங்கால போனால் நாற்பது சோனில் ஒரு கேமரா வருது. முப்பது சோன். ஓகே, நாம வந்து இதில் நேராக போயிடலாம். இந்த பார்த்தீங்களா பெட்டி ஒன்று தெரியுது, அது வந்து கேமரா. நாற்பதுக்கு மேலே ஓடிடலாது. ஓகே, நாங்கள் இட பக்கமாக போவோம். நேராக போயிடலாம். ரோட் முடிவடையுது. அங்கே வந்து ரோட் வேலை நடக்கிறபடியா. ஓகே, நாங்கள் இதால் போவோம். ஸோ இங்கேயும் வந்து ரோட் வேலை செய்கிறாங்க. இந்த சிவப்பு வெள்ளை கலரில் வந்து இந்த பலகையில் அடிச்சிருந்தா வந்து இங்கே வந்து ரோட்டுகள் வந்து வேலை செய்கிறாங்க என்பதை காட்டும். இங்கே வந்து ரோட்டு வேலை செய்ய எல்லாம் வந்து அதுக்கேற்ற ரூல்ஸோட செய்வாங்க. ஓகே, நாங்கள் வலப்பமோ வலப்பக்கம் எடுக்கணும்.
இந்த ரவுண்ட் அபவுட் இதில் வந்து நாற்பதுலாம் ஓடலாமா? நான் நினைக்கிறேன் இதுக்கே ஒரு கேமரா இருக்குமெண்டு. அந்த பார்த்தீங்களா முன்னாடி இந்த ரவுண்டா நாற்பது இருக்கு, நாற்பதுலாம் ஓடலாம் இந்த ரோட்டில். திரும்ப வழி இருக்குது நாற்பது கிலோமீட்டர். இந்த இதுவும் ஒரு கேமரா. அடிக்கடி கா கேமரா தான் காண கிடைக்குது. ஸோ இன்னும் கொஞ்சம் தூரத்தில் நம்மளோட கடை வந்துடும். ஓகே, இதில் ஒரு கொஞ்சம் தூரம் போயிட்டு இட பக்கமாக திரும்பி நம்ம வந்தால் ஓகே வந்துட்டு திரும்புவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தூண்லேருந்து ஒஸ்ரமுன்டிகென் நான் வந்துட்டோம். ஓகே, தூணிலேருந்து ஒஸ்ரமுன்டிகென் வரையான வியூ வந்து எப்படி இருந்துச்சு உங்களுக்கு அந்த வீடியோ பார்த்துட்டு நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்புறம் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோவில். Okay friends, bye.